அமித்ஷா முதல் முறையாக தேர்தலில் எப்படி வெற்றி பெற்றார்? அமித்ஷா கல்லூரியில் படிக்கிற காலத்தில் அங்கே ஏபிவிபியின் சார்பாக அவர் கல்லூரி தேர்தலில் நிற்கிறார். அப்ப அந்த கல்லூரியில் ஏராளமான பெண்கள் படிக்கிறாங்க. பெண்களுடைய எண்ணிக்கை மிகவும் அதிகம். அமித்ஷாவுக்கு எதிராக போட்டியிட்ட ஒரு பெண்மணி தேர்தலில் நிற்கிறாங்க. அப்ப இந்த தேர்தலில் அந்த பெண்கள் எல்லாம் அந்த பெண்ணுக்கு வாக்களித்து விட்டால் இவர் தோல்வி அடைந்து விடுவார். உடனடியாக அமித்ஷாவும் அவருடைய நண்பர்களும் என்ன செஞ்சாங்க, அந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய அந்த பெண்களுடைய அவ்வளவு பெற்றோருக்கும் போன் பண்ணி, நாளை தேர்தல் நடைபெறுகிறது, அதில் ஒரு மிகப்பெரிய கலவரம் நடைபெறுகிறது, உங்கள் பெண்களை நீங்கள் இந்த தேர்தலுக்கு அனுப்ப வேண்டாம் என்று எல்லோரையும் மிரட்டினார்கள். அடுத்த நாள் அந்த பெண்கள் யாரும் வாக்களிக்க வரவில்லை. அதனால் எஞ்சிய ஆண்கள் வாக்களித்ததில் அமித்ஷா அந்த தேர்தலில் வென்றார். இதுதான் இவர்கள் தொடக்கத்திலிருந்து ஒரு தேர்தல்களை சந்தித்த லட்சணம். இதுதான் அவர்களுடைய தேர்தல் அரசியல்.